நம்ம ஒரு முந்நூறு கிராம் கறியை வந்து எண்ணெய் கறி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு பீஸ் வர மாதிரி இஞ்சி, அதே மாதிரி அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பூண்டு, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு மூணு மூணு பீஸ் வர மாதிரி எடுத்துருக்கோம். கூடவே ஒரு பத்து சாம்பார் வெங்காயம். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். நம்ம எடுத்து இப்போ நம்ம எடுத்த மசாலாவை மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. இப்போ மசாலாவை போட்டாச்சு. கூடவே வந்து அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டுக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சிடலாம். இப்போ மசாலா போட்டு வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கத்தில் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம இன்கேஸ் வந்து நமக்கு பருப்பு வேக வைக்கணும் ஆல்ரெடி அப்படின்னா அந்த மாதிரி குக்கரில் கீழே ஒரு லேயரில் பருப்பு வச்சுட்டு மேலே வந்து அந்த கறியை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு வேக வைக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. நல்லா காஞ்சிருச்சு. கூடவே வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம குக்கரில் வேக வச்ச கறி அதை இதில் போட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் தீயை வச்சுட்டு மசாலாவை பரட்டி விட்டுட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸு சிம்மர்லேயே விட்டுறலாம். இப்போ இந்த மசாலா உப்பு உரப்பெல்லாம் இறங்கி ட்ரை ஆகி கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரை நல்லா தூவிட்டு பரட்டி விட்டோன்னா சூப்பரான பெப்பர் மட்டன் ஃப்ரை ரெடி ஆயிரும். இது சப்பாத்திக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பாருக்கு எதுக்குனாலும் ரொம்ப சூட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.